Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. குறிப்பாக வந்து இந்த SARIGAMAPA சீசன் ஃபைவ்ல வந்து ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில சர்ச்சைகள் போய்கொண்டிருந்தது. குறிப்பாக யாரை பற்றி என்ன சொன்னால், இந்த ஸ்னேகா வந்தது, மலையத்திலேருந்து ஸ்னேகா வந்ததுலேருந்து தொடரி பெற கீர்த்தி சுரேஷ்ன்ற மாதிரி வச்சு அறுத்திருந்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை போய்கொண்டு தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், டிஆர்பிக்காக வியாபாரத்துக்காக எத்தனையோ விஷயங்கள் செய்கிறதா இல்லையேன்னு இல்லை. ஆனால் வியூவர் வியூவர்ஸ் வேறு கண்ட வியூவர்ஸ் வேறு கண்டென்ட்ன்றதுக்காக எல்லாத்தையும் கேட்கக்கூடாது. ஏற்கனவே நாங்கள் கதைச்சம் வந்து டிஆர்பிக்காக ஈழம்ன்றதை வந்து ஒரு வியாபார பொருளாக எங்கிற மக்களோட கண்ணீரை வந்து வியாபார பொருளாக மாற்றுறாங்களா என்று சொல்லி பார்த்துருந்தோம். ஓகே, அது வந்து நடக்குது இல்லை என்று சொல்ல மாட்டோம். அவங்களுடைய ஒரு வியாபார யுத்தி இருந்தாலும் வந்து அது கொஞ்சம் மாற்றப்படலாம், தவிர்க்கப்படலாம்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். எத்தனையோ பேரும் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க, எங்கிற திறமையை பாருங்க, எங்களை வந்து கண்ணீராக பார்க்காதேங்கன்னு சொல்லி. இதுக்கங்கால வந்து நீங்கள் ஸ்னேகா விஷயத்தில் வந்து முன்னிருக்கிற விஷயங்கள் வந்து ஒரு சில சர்ச்சையையும் என் அவருக்கு தொடர்ந்து பாடுறதுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தலாம் சில வேலைகளில். ஏன்னு சொன்னால் என்ன சொன்னீங்கன்னு சொன்னால், உண்மையாகவே அந்த பிள்ளை வந்து சரியான ஒரு பின்தங்கப்பட்ட கஷ்டப்பட்ட குடும்பத்துலேருந்து வந்த பிள்ளை, திறமையால் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிற பிள்ளை. உங்களுடைய கருத்து என்னன்னு சொன்னால், ரெண்டு சக்தி டிவி சக்தி குரோன் அதில் இருந்த புகைப்படத்தையும் இதையும் போட்டுட்டு வந்த நீங்கள் கதைச்ச கதை என்னன்னு சொன்னால், இல்லை இது வந்து மாற்ற அந்த பிள்ளை நல்லா இருக்கிற பிள்ளையை அப்படி மாற்றிட்டாங்கன்னு சொல்லி. உண்மையிலேயே அந்த பிள்ளை ஒரு வசதியான பிள்ளையா என்று சொன்னால் இல்லை. சக்தி டிவி நிகழ்ச்சி பற்றி தெரியும். அவங்க வந்து உடைகள் வந்து அன்பளிப்பு ஸ்பான்சர் செய்வாங்க, அவங்களுடைய ஆடை வியாபாரத்துக்காக ஆடை விளம்பரத்துக்காக ஸ்பான்சர் செய்வாங்க. அப்படி பார்க்க சீத்தமிழ் அதை ஸ்பான்சர் செய்யலையான்னு சொன்னால் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு செய்வாங்க. இப்போது வந்து அவங்களுக்கு டிஆர்பி தேவை, மலையகம்னு சொன்னோன்னா மலையகத்தில் இருக்கிற பிள்ளைய எப்படியா காட்டலாதுன்றதுக்காக அப்படி காட்டுறாங்க. அதுக்காக அந்த பிள்ளை நல்ல வசதியான பிள்ளையோ இல்லாட்டி வந்து அந்த பிள்ளைண்ட ஏமாற்றி இவங்க எப்படி கொண்டு வந்துட்டாங்களோன்றது இல்லை. ஆனால் வந்து டிஆர்பி டிஆர்பிக்காக இந்த மாதிரி விஷயங்கள் செய்யப்படுறதானே என்று சொன்னால், அதோட வந்து இதுதான் செலெக்ஷன் ரவுண்ட். போக போகவும் இதே உரைநடையோட இருக்குமான்னு தெரியல. ஆனால் செலெக்ஷன் ரவுண்டில் இவங்க இங்கேருந்து எங்கே போகிறாங்களோ அதே மாதிரி தான் இவங்க நார்மலான உடையோடு தான் போயிருப்பாங்க. இதுக்கண்டு வலிக்கிட்டு போயிருப்பாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் ஸ்பான்சர்ஷிப்பில் நீங்கள் அரு அடுத்தது தான் ஆறு அதுக்குரிய ஸ்பான்சர்ஷிப் வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு அங்கே இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. என்னதான் டிஆர்பிக்காக என்ன விஷயத்தை செஞ்சானே, என்னதான் எவ்வளோ தூரம் போனானே. அண்மை அண்மையில் ஒரு நண்பர் ஒரு பதிவு ஒன்று இட்டிருந்து எனக்கு பிடிச்சிருந்தது. என்னதான் செஞ்சான்னு அந்த இடத்துல நிலைக்கணும்ன்றா திறமை இருக்கணும். சரியா? தமிழ் தமிழ் மக்கள், மலையக மக்கள் என்று சொல்லி நாலு பேர் கண்ணீர் வடித்து அழுதா போல வந்து அந்த பிள்ளைக்கு பாடே பாட்டே பாட தெரியாமல் வந்து சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டாங்க. அந்த இடத்துல வந்து பாட்டு பாடணும் பிள்ளை. சரி, ஒரு ரவுண்டில் செலெக்ஷன் விட்டாலும் பிள்ளை தங்கி நிற்கணும்னு சொன்னால், வச்சிருக்கணும்னு சொன்னால் தொடர்ந்து பாடல்கள் அந்த பிள்ளை பாடிக்கொண்டே இருக்கணும். அதுக்குரிய குரோத் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி அந்த பிள்ளைன்ற சுதி ஒவ்வொரு பாடலும் வந்து அவ்வளவு அருமையாக பாடக்கூடிய திறமை இருக்கணும். தான் அந்த பிள்ளை அங்கே நிற்கும். அப்போ என்னதான் டிஆர் வியாபாரத்துக்காக என்னென்றாலும் செய்யட்டும், ஆனால் அந்த பிள்ளையை பாட விடுங்கோ என்று சொல்லி எத்தனையோ பேர் காய்ச்சிருந்தாங்க. ஓகே, ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். திறமை உள்ள பிள்ளை தான் அங்கே போய் நிற்கிது, திறமை இல்லாத பிள்ளை அங்கே போய் நிற்கலை. சரியா? இப்போ நீங்கள் வியாபாரத்துக்காக ஒரு சில முடிவெடுத்தாலும் எத்தனையோ பேர் இடைக்கில் சொல்லியிருந்தாங்க நல்ல நல்ல கருத்துக்கள், வைத்தறிச்சல் கதைக்கிறீங்களா வேறு கண்டென்ட் இல்லையான்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதுவும் ஒரு பக்கத்தில் ஏற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டி நான் குறிப்பிடுற ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நல்லா வரட்டுமே, டிஆர்பிக்காக செய்கிறாங்க கஷ்டப்பட்ட பிள்ளைன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு உதவ வரைக்கும், அந்த பிள்ளைக்கு ஏதாச்சும் வழி பிறக்கிக்க, அந்த பிள்ளைன்ற சுற்றி வர உள்ள அந்த எஸ்டேட்டும் கிராமமும் நல்லா வரட்டுமே. ஏற்கனவே அசானி என்ற ஒரு நபரால் தான் இன்றைக்கு அந்த கிராமம் எவ்வளவோ மாற்றம் அடைஞ்சிருக்கு. முதல் இருந்த அடிப்படை நிலைமையிலேருந்து எவ்வளவோ மாற்றம் அடைஞ்சிருக்கு அசானி என்ற ஒரு பிள்ளையால தான். நயப்பனை பதுல இந்திரஜித் அவருடைய வாழ்க்கை அம்சங்கள் வெளிவந்த வந்து அவர் அந்த திற பாரகர் போட்டிக்கு போய் வெளியில வந்த அப்புறம் தான். இப்பொழுது ஸ்னேகா நல்லா வரட்டுமே. சரி, அந்த மக்களுக்கு தான் ஒரு அடையாளம் தெரியப்படுதுன்னா அந்த பிள்ளைன்ற வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகட்டுமே. அதை வச்சு நீங்கள் ட்ரோல் பண்ணுறதுக்கு இவ்வளோ தூரம் ட்ரோல் பண்ணி பிரச்சனை புரிய அளவுக்கு அந்த பிள்ளை ஒன்றும் தப்பு செய்யலை. அதே மாதிரி சீத்தமிழும் வந்து யாரையும் அவமானப்படுத்தி இழிவுபடுத்தி செய்யலை. உங்கள் டிஆர்பிக்காக செஞ்சாலும் ஒரு மரியாதையோடு தான் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் இந்த இடத்துல ஆணித்தரமாக குறிப்பிட வேண்டும். ஆயிரம் இருந்தால் என்ன, இவ்வளோ தூரம் போன அந்த பிள்ளை சரியாக பாடணும், நல்லபடியாக வரணுன்றதுக்கு நீங்கள் எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி அந்த பிள்ளைக்குள்ள ஒரு மன அழுத்தத்தை கொண்டு வந்துடுறாங்க. அதான் நான் சொல்லுவேன், எப்படியும் அந்த பிள்ளைன்ற கண்ணில் இந்த விஷயங்கள் எல்லாம் பாரு. வியாபாரத்துக்காக அவன் என்னென்றாலும் செஞ்சுட்டு போகட்டும். ஆனால் எங்கிற புள்ள ஒன்று அங்கே இருக்குது, அந்த எங்கிற பிள்ளைன்ற வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகுது, எங்கிற பிள்ளை உலக நாடுகள் மத்தியில் தெரிய வருது, எங்கிற பிள்ளையால் வந்து எங்களுடைய ஒரு அடையாளமும் எங்களுடைய ஒரு சமுதாய மாற்றமும் ஏற்படுதுன்னு சொன்னால் அது நல்ல விஷயம்தான். ஸோ ஒரு ஆளை போட்டு வீடியோ போட்டு கண்டென்ட் போட்டு நான் இவ்வளோ நான் கயக்கல பேச விட்டுட்டு இருந்தேன், என்ன முடியலை. எனக்கு கொஞ்சம் பேர் இன்பாக்ஸில் கமெண்ட் போட்டிருந்தாங்க, ப்ரோ இதை அப்படி கதைங்க ப்ரோன்னு சொல்லி. அதாவது உங்களோட மனநிலை என்ன மாதிரி இருக்குது, சீத்தமிழ் செய்கிற பிள்ளை தானே என்று சொல்லுங்கன்ற ஒரு ஆட்கள் சொன்னாங்க. இல்லாட்டி நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த மனநிலை இதுதான்.
ஸோ ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த பிள்ளைங்க திறமை வளரட்டும். என்னதான் டிஆர்பிக்காகவும் என்னதான் செஞ்சான வந்து திறமை இருக்கிற பிள்ளை மட்டும் தான் அந்த இடத்துல நிலைச்சிருக்கும். ஸோ சினையாக திறமை இருக்குது, போக போக அடுத்த கட்டங்களில் இருக்கும். அதுக்கு முன்னம் அந்த பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த பிள்ளைங்க வாழ்க்கை சீரமையட்டும். அந்த பிள்ளை அடுத்த கட்டத்துக்கு போகணும்ன்ட்டு இந்த சீத்தமிழ் தொலைக்காட்சி முக்கியம். அதை அதனால் எல்லாரும் விளங்கி செய்ய பாருங்க. கதைக்கணுமன்றதுக்காக கண்டபாட்டு காய்க்காதீங்க. அதான் என்னுடைய கருத்து. ஓகே, இன்னும் வீடியோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம Mr.Cringe சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா?